ஓகே ஓகே ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ ஓகே ஸோ அதனால இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து தயவு செய்து முழுமையாக பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மிகவும் லைஃப்ல முக்கியமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னுக்கு நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து சயின்ஸை பற்றி பெரிய விடயங்களை கதைக்கல. ஸோ அதற்கான ஒரு வீடியோவாகத்தான் என்ன செய்யறேன்னு சொன்னால் இதை வந்து பதிவிடக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு இன்னும் சரியா தெரியும், இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டுல இருந்து முப்பது நாட்கள் மட்டும்தான் வந்து பரீட்சைக்கு என்ன செஞ்சதுதான் எஞ்சிருக்கு. பிப்ரவரி பதினேழாம் தேதி உங்களுடைய இறுதி பரீட்சை வந்து நடைபெற இருக்கு. ஓகே, ஸோ இதுல வந்து நான் கடந்த வீடியோல சொல்லியிருந்தேன் வந்து உங்களுடைய அந்த பெயர், அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி வந்து பாடசாலை, அதே மாதிரி நீங்க தற்போது விஞ்ஞானத்துல என்ன நிலையில இருக்கீங்கிற விடயத்தை வந்து வாட்ஸ்அப் பண்ண சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ நிறைய மெசேஜஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதுல நிறைய மாணவர்களோட நிலை வந்து ஃபெயில் லெவல்ல, எஸ் லெவல்ல, சி லெவல்ல தான் இருக்கதாக இருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கு நான் சொல்ற அட்வைஸ் என்னன்னு சொன்னா, பயப்படாதீங்க, உங்களால முடியும். ஓகே, பயப்படாதீங்க, உங்களால முடியும். உங்களால இந்த விடயத்தை இந்த முப்பது நாட்கள்ல செய்து உங்களால நல்ல நிலைமைக்கு போக முடியாதுன்னா யாருனாலையும் போக முடியாது. முதலாவது உங்களை நம்புங்க, உங்களால முடியும். ஓகே, உங்களால முடியும். என் அந்த ஒரு நெகட்டிவ் எண்ணங்களே வேணாம். என்னால முடியுமாங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. என்னால முடியும். நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் இந்த முப்பது நாட்கள்ல கண்டிப்பாக உங்க நிலையை உயர்த்தி கொள்ளணும். ஓகே, இப்ப இந்த வீடியோ ஃபுல்லா கதைக்கப்படுறது விஞ்ஞானத்தை பத்தி. விஞ்ஞானத்தை பத்தி உங்களுக்கு இருக்க சகல விடயங்களையும் முதலாவது நான் கிளியர் பண்ணிக்கொள்றேன். முதலாவது உங்களுடைய அந்த எண்ணம். ஓகே, இந்த முப்பது நாட்கள்ல முடியுமா? ரெண்டு வருஷம் படிச்சு படிப்பிச்சு முடிக்க முடியாத இந்த முப்பது நாட்கள்ல படிப்பிச்சு முடிக்க முடியுமாங்கிற எண்ணத்தை தயவு செய்து அழிச்சு விட்டுருங்க. கண்டிப்பா உங்களால முடியும். நீங்க முயற்சி செய்து நான் சொல்றதை கேட்டு நீங்களும் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியாது எதுவுமே இல்லை. என்ன கேட்க போறாங்க? விஞ்ஞானத்தை பொறுத்த அளவுக்கு நாற்பது எம்சிக்யூ கேட்பாங்க. அதே மாதிரி நாலு ஸ்ட்ரக்சர், நாலு எஸ்ஏ இல்லையா? நாற்பது எம்சிக்யூ, நாலு ஸ்ட்ரக்சர், ஐந்து எஸ்ஏ, சாரி நாலு எஸ்ஏன்னு சொல்லியிருந்தா ஐந்து எஸ்ஏ கேட்பாங்க. ஓகே, ஸோ இதுல நீங்க ஏ எடுக்கணுமா இருந்தா எம்சிக்யூல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பிளஸ் எம்சிக்யூ எடுத்தீங்கன்னு சொன்னா ஏ வந்து உங்களால வந்து ஈஸியா வந்து உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இவ்வளவு தானே பேப்பர் தான் அந்த பேட்டர்ன். ஓகே, இப்ப நீங்க விஞ்ஞானத்துல ஏயோ அல்லது ஏ பிளஸ் எடுக்கணுமா இருந்தா என்ன தேவை? தரம் பத்து பதினொன்னுல இருக்க, தரம் பத்துல இருபது அலகு, தரம் பதினொன்னுல பதினைந்து அலகு, மொத்தமா இந்த முப்பத்தைந்து அலகுகளுக்கான ஃபுல் கிளியரான நூறு வீதமான தியரி தெரிஞ்சிருக்கணும்.
தரம் பத்து தான், தரம் பத்து தான் முக்கியம். ஏன்னா உங்களோட பேப்பர்ல கிட்டத்தட்ட அறுபது வீதம் வந்து தரம் பத்துல இருந்து வரும், நாற்பது வீதம் தரம் பதினொன்னுல இருந்து வரும். ஆகவே இந்த முப்பத்தைந்து அலகுகளுக்கான நூறு வீதமான தியரி உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு மேலதிகமாக தியரி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. கடந்த பதினஞ்சு வருஷத்துல வந்திருக்க, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்திருக்க எம்சிக்யூ, ஸ்ட்ரக்சர், எஸ்ஏன்னு சொல்லி எல்லாமே நீங்க செஞ்சிருக்கணும். இது ரெண்டையும் மட்டும் நீங்க கிளியரா செஞ்சுட்டு எக்ஸாமுக்கு போங்க. கண்டிப்பா உங்களால என்ன செய்ய முடியும்னா எண்பது தொண்ணூறு மார்க்ஸ்களே, ஏ இல்லை ஏங்கிறது எழுபத்தஞ்சு மார்க்ஸ் தானே, எண்பது தொண்ணூறு மார்க்ஸ்களே நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் எடுக்க முடியும். ஓகே, சோ இப்ப இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில இந்த தரம் பத்து பதினொன்னுல இருக்க முப்பத்தைந்து அலகுகளையும் நூறு வீதம் தியரி படி படிச்சு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்திருக்க எம்சிக்யூ, ஸ்ட்ரக்சர், எஸ்ஏ எல்லாம் செய்யறதுக்கு டைம் போதுமானு கேட்டீங்கன்னா தாராளமா போதும், தாராளமா போதும். அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி வழிகாட்டத்தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். நான் சொல்றத நீங்களும் கேட்டு படிக்கணும். அப்பதான் ஒரு நான் சொல்றதையும் கேட்டு நீங்க செய்யற நீங்களும் உங்களுடைய உழைப்பை போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃபெயில் லெவல்ல இருந்தாலும் ஏக்கி போகலாம். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஏ எடுக்கணுமா இருந்தா முதலாவது நூறு வீத தியரி தெரியணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்திருக்க எல்லா எம்சிக்யூ, எல்லா ஸ்ட்ரக்சர், எல்லா எஸ்ஏயும் நீங்க செஞ்சிருக்கணும். ஓகே, அதை முதலாவது நான் உங்களுக்கு கிளியரா தரப்போறேன். அதுதான் ஜனவரி இருபதாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகி நடக்குது. ஓகே, ஜனவரி இருபதுல இருந்து. இப்ப நீங்க இதுக்கப்புறமும் நீங்க ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஜாயின் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னா முடிஞ்ச ரெக்கார்ட் கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு, நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா முடிஞ்ச ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஓகே, ஆஹ் முடிஞ்ச ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த அடிப்படையில பாருங்க, ஜனவரி இருபதாம் தேதி பத்தாம் பத்தாம் ஆண்டுல இருக்க முதலாவது அலகு, அதே மாதிரி பதினோராம் ஆண்டுல இருக்க பதினைந்தாவது அலகு முடிஞ்சிச்சு. அதே மாதிரி பாஸ் பேப்பர் கொஸ்டின் செய்வோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எம்சிக்யூ, ஸ்ட்ரக்சர், எஸ்ஏ நூறு வீத தியரி படிப்போம். தியரி ரிவிஷன் பண்ண மாட்டோம். ஃபுல்லா தியரியவே என்ன செய்வோம்னு சொன்னா அழகா நீங்க பெஸ்ட் டைம் அந்த பாடத்தை படிப்பி படிக்கிற மாதிரி என்ன செய்வோம்னா படிப்போம். ஓகே, அடுத்து இருபத்தொன்னாம் தேதி பத்தாம் ஆண்டுல ரெண்டாவது பாடம், பதினோராம் ஆண்டுல முதலாவது பாடம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி பத்தாம் ஆண்டுல நாலாவது பாடமும் ஐந்தாவது பாடமும், இருபத்தி மூன்று பத்தாம் ஆண்டுல ஆறாவது பாடமும் ஏழாவது பாடமும், பதினோராம் தேதி சரி இருபத்தி நாலாம் தேதி பதினோராம் ஆண்டுல எட்டும் ஒன்பதும், இருபத்தைந்தாம் தேதி வந்து பதினோராம் ஆண்டுல பத்தும் ஏழும், அதே மாதிரி பதினோராம் ஆண்டுல ரெண்டாம் பாடம் இருபத்தாறாம் தேதி நடக்கும். இருபத்தி ஏழு பதினோராம் ஆண்டுல பதினாலாவது பாடம் நடக்கும். அதே மாதிரி இருபத்தெட்டாம் தேதி பதினோராம் ஆண்டுல பன்னெண்டாம் பாடமும் பதிமூணாம் பாடமும், அதே மாதிரி இருபத்தொன்பது பத்தாம் ஆண்டுல பதினாறு பதினேழு பதினெட்டு பாடங்கள். அதே மாதிரி முப்பதாம் தேதி பத்தாம் ஆண்டுல மூன்று பதி மூன்று பதினாலு ஆகிய பாடங்கள். அதே மாதிரி முப்பத்தோராம் தேதி பத்தாம் ஆண்டுல அஞ்சு ஒன்பது பத்தொன்பது இருபது ஆகிய பாடங்கள். அதே மாதிரி பிப்ரவரி முதலாம் தேதி பத்தாம் ஆண்டுல எட்டு ஒன்பது பத்து. அதே மாதிரி ரெண்டாம் தேதி பத்தாம் ஆண்டுல பதினொன்று பன்னெண்டு. அதே மாதிரி மூன்றாம் தேதி பதினோராம் ஆண்டுல பதினோராவது பாடம், ஐந்தாவது பாடம். அதே மாதிரி அதே மாதிரி இந்த நாலாம் தேதி பதினோராம் ஆண்டுல நாலாம் பாடம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஐந்தாம் தேதி பதினோராம் ஆண்டுல மூன்றாம் பாடம் மூன்றாம் பாடம். ஓகே, ஆஹ் மூன்றாம் பாடமும் அதே மாதிரி வந்து ஆறாம் பாடமும் நடக்கும். ஆறாம் பாடமும் நடக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இவ்வளவும் தான் என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள இன்ன இருந்து ஸ்டார்ட் பண்ணா கூட பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள முப்பத்தைந்து அலகுகளுக்குமான தியரி, அதே மாதிரி ஒவ்வொரு அலகுலையும் வந்திருக்க எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏன்னு கடந்த பதினஞ்சு வருஷம் பார்ப்போம். ஸோ ஆகவே இந்த பிப்ரவரி மூன்றாம் தேதிக்குள்ளே நீங்க புது தியரியும் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சு வருஷத்துல வந்திருக்க எம்சிக்யூஸ், பதினஞ்சு வருஷத்துல வந்திருக்க ஸ்ட்ரக்சர், பதினஞ்சு வருஷத்துல வந்திருக்க எஸ்ஏ எல்லாமே செய்வீங்க. எல்லாமே செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களால இந்த பிப்ரவரி மூன்றாம் தேதிக்குள்ளேயே உங்களால கண்டிப்பா எண்பது தொண்ணூறு மார்க்ஸுக்கு நீங்க ரெடி ஆயிருவீங்க. அதுதான் உண்மை. இவ்வளவு தான் கேள்வி பேப்பர்ல கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி நூறு வீத தியரி தெரியணும். அதுதான் ஒவ்வொரு அலகுக்கும் பெஸ்ட்ல இருந்து தியரி படிப்பிப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பாஸ் பேப்பர் கொஸ்டின்ஸும் செய்து விடும். நாங்க செய்யறத இப்போ ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு பாடங்கள் நடக்குது தானே, ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு பாடங்கள் நடக்குது தானே. அந்த ஒரு நாள் அந்த ரெண்டு பாடத்தை மட்டும், அந்த ரெண்டு பாடத்துல வரக்கூடிய எல்லா கேள்விகளையும் நான் செய்வேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பாடத்தை கிளியரா படிச்சு கொண்டீங்கன்னா ஓகே. அடுத்த நாள் அடுத்த ரெண்டு பாடம், அடுத்த நாள் அடுத்த ரெண்டு பாடம், ஒரு மூன்று நாளைக்கு அப்புறம் ஃபெஸ்ட்ல இருந்து ரிவிஷன் பண்ணிட்டு வந்து அப்படின்னா செய்யலாம், அழகா படிச்சுட்டு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு நாங்க உங்களுக்கு கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் தெரியும், லிங்க் இருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல, அதுல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கான அந்த முப்பது செயலமர்வுகளுக்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் தனிப்பட்ட ரீதியான கவனம் செலுத்தப்படும். அதாவது நீங்க ஒவ்வொரு கிளாஸ் முடிய முடிய எங்களுக்கு நோட்ஸ் அனுப்பணும், நீங்க ரிவிஷன் பண்றதை ரிவிஷன் பண்ணதை எங்களுக்கு அனுப்பணும். அதே மாதிரி நீங்க கேள்வி செய்ததை எங்களுக்கு அந்த குரூப்ல போடணும், நாங்க பார்ப்போம். அப்படி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனிப்பட்ட கவனம் என்ன செய்யப்படும்னா அந்த குரூப்ல வந்து செலுத்தப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஓகே, ஸோ இது நிச்சயமாக உங்களோட உங்களோட விஞ்ஞானத்துல பாரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி ஆறாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மூன்று கெஸ்ட் பேப்பர் நடக்கும்.
மூன்று கெஸ்ட் பேப்பர் நடக்கும். ஓகே, ஸோ இதுல ஒவ்வொரு பேப்பர்லையும் வந்து நாற்பது எம்சிக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நாலு ஸ்ட்ரக்சர் ஐந்து எஸ்ஏக்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஓகே, இதுல நாங்க தார எஸ்ஏ ஒவ்வொரு பேப்பர்லையும் ஒவ்வொரு எஸ்ஏ வரும். மொத்தமா மூன்று பேப்பர்ல மூன்று எஸ்ஏ தானே. இப்ப ஐந்தாவது கேள்வின்னு சொன்னா ஐந்தாவது கேள்விக்கு முதல் பேப்பர்ல ஒரு கேள்வி போடுவோம், ரெண்டாவது பேப்பர்ல ஒரு கேள்வி, மூன்றாவது பேப்பர்ல ஒரு கேள்வினா ஐந்தாவது எஸ்ஏக்கு மொத்தம் மூன்று கேள்வி பார்ப்போம். அந்த மூன்று கேள்வியை தாண்டி என்ன செய்யாதுன்னா கேள்விகள் வராது. சுவர் சுட்ட ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ நாங்க தானே செய்யப்படும் வரும். ஓகே, ஸோ அதால இதுக்கு டிரெக்டா வந்து ஜாயின் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய அந்த இது இவ்வளவு நாள் வந்து உங்களோட உங்களோட தனிப்பட்ட கவனம் செலுத்தி நாங்கள் உங்களை வழிகாட்டி கொண்டு வரோம் பிப்ரவரி வரைக்கும், பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும். இடையில வந்து இதுக்கு மட்டும் ஜாயின் பண்ணலாம்னு கேட்டா அதுக்கு வந்து ஜாயின் பண்றதுக்கு எலோ பண்ண மாட்டோம். ஓகே, ஆஹ் இதுல எல்லாமே ஜாயின் பண்ணிட்டு வந்தா தான் இது எல்லாமே நீங்க நூறு வீதம் கிளியர் பண்ணிட்டு அதே மாதிரி பாஸ் பேப்பர் கேள்வி செஞ்சுட்டு வந்தா தான் உங்களை உங்களோட ரிசார்ட்ஸுக்கு எங்களால வந்து பார்த்தோம்னா பொறுப்பு கூறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்க செலுத்துற பணத்துக்கும் அது வந்து ஒரு உண்மையாக இருக்கும். இது இதுக்கு மட்டும் நீங்க கெஸ்ட் பேப்பர்னு சொன்னாட்டி அதுக்கு மட்டும் ஜாயின் பண்ணீங்கன்னா அது வந்து சாத்தியப்படாது. ஓகேவா? அதே மாதிரி பிப்ரவரி பதினாலு தொடக்கம் பதினாறாம் தேதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியா நடந்த கடைசியா நடந்த ரெண்டு வருஷம் பேப்பர். ஏன்னா இப்ப நீங்க செய்ய போறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேப்பர் தானே. ஆகவே கடைசியா நடந்த ரெண்டு வருஷ பேப்பருக்கும் மான எம்சிக்யூ மொத்தம் எண்பது எம்சிக்குமான டிஸ்கஷன் என்ன செய்யப்படும்னா நடைபெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த செயலமர்வு வந்து உங்களுடைய சயின்ஸ் புள்ளிகளை நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தும். நாங்க உங்களை வழிகாட்டுவோம் நாங்க உங்களை வழிகாட்டுவோம். அந்த வழிகாட்டலுக்கு ஏற்ப நீங்களும் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய பக்கத்திலேயே முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த முப்பது நாட்கள் அல்லது இருபத்தெட்டு நாட்கள் தாராளம் உங்களால என்ன செய்யக்கூடியதாக இருக்கும்னா நீங்க எந்த நிலையில இருந்தாலும் உங்களுடைய நிலையை வந்து பல மடங்கு உயர்த்தி கொண்டு நீங்க எண்பது தொண்ணூறு புள்ளிகள் வெறுமனே ஏ இல்லாம எண்பது தொண்ணூறு புள்ளிகளுக்கு போறதுக்கு இந்த முப்பது தொடக்கம் நாற்பது நாட்கள் தாராளம். ஓகே, லாஸ்ட் இயர் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நூத்தி ஐம்பது பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதுல நாற்பத்தி ரெண்டு விதமான ஸ்டூடெண்ட்ஸ் ஏ பிளஸ் பியையும் ஃபெயில் லெவல் அதாவது எஃப் லெவல் வந்து ஜீரோ பெர்சன்டேஜ் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் இல்லாம எல்லாரையும் வந்து எந்த லெவல்ல இருந்தாலும் மேல என்ன செஞ்சிருக்கோம் கொண்டு வந்து விட்ட ஒரு செயலமர்வு தான் ரெண்டாவது வருடமாக இந்த இதுலயும் என்ன செய்யப்படுது இந்த வருஷமும் நடைபெறக்கூடியதாக இருக்கு. ஓகே, சோ இதுல வந்து பார்த்தோம்னா இந்த செயலமர்வுல டோட்டலா இந்த இடத்த கொஞ்சம் லைட்டா அழிச்சு கொள்றேன், சில முக்கியமான விடயங்கள் வந்து எழுத இருக்கனால. இந்த செயலமர்வுல மொத்தமாக இந்த செயலமர்வுல மொத்தமாக உங்களுக்கு இந்த வெறுமனே இருபத்தெட்டு நாளைக்குள்ள நாங்க எட்நூறு எம்சிக்யூ ஒவ்வொரு இதா கிளியரா செய்து விடுவோம். அதே மாதிரி எழுவத்தி ரெண்டு ஸ்ட்ரக்சரும் அதே மாதிரி தொண்ணூறு எஸ்ஏ கேள்விகளும் என்ன செய்வோம்னு சொன்னா செய்து விடக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ செய்து விடுவோம். ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ எல்லாமே அலகு ரீதியாக செய்து முடிப்போம். தரம் பத்து பதினொன்று எல்லாத்துக்கும் உங்களுக்கு டியூட் கிடைக்கும். ஒவ்வொரு அலகுக்கும் உங்களுக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த அலகுல வந்து இருக்க எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ உள்ளடங்கலான டியூட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஓகே, நீங்க அதை வந்து அழகா பிரிண்ட் பண்ணி கொண்டு அழகா புதுவான கொப்பி ஒன்று எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து படிப்பிக்கிற விடயங்களை எழு எழுதி நீங்க டெஸ்ட்டுக்கு செல்ஃபா அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்னைக்கு வந்து தாவர இலயங்களும் விலங்கிலயங்களும் பாடம் படிப்பிக்கிறேன்னா புது கொப்பி ஒன்று எடுத்துக்கொண்டு, புது கொப்பியா இருந்தா நல்லா இருக்கும், கொப்பி ஒன்று எடுத்துக்கொண்டு அழகா வந்து நான் சொல்ற விடயங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணி கொண்டு எல்லா விடயங்களும் நோட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க செல்ஃபா ஒருக்கு அந்த பாடத்தை பெஸ்ட் வந்து படிச்சுட்டு நான் அனுப்புற டியூட்டை லைட்டா பிரிண்ட் எடுத்துக்கொண்டு நீங்க செய்து பார்த்துட்டு திரும்ப ஒருக்கா நான் அதை விளங்கப்படுத்தி நான் உங்களுக்கு கிளாஸ் ஓப்பன் தானே. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க அதை பார்த்து எது எது சரி, எது எது பிழை, எது பிழையானதுக்கு காரணம் என்ன, சரியானதை எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்வது அப்படின்னு சொல்லி படிச்சீங்கன்னா அழகா என்ன செய்யலாம், இன்ட்ரெஸ்டா அழகா என்ன செய்யலாம், படிக்கலாம். அதுக்கு நாங்க உங்களை அழகா என்ன செய்வோம், கைட் பண்ணி கொண்டு போவோம். ஓகே, அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஓகே, அதே மாதிரி தான் இந்த முப்பது சாரி இருபத்தெட்டு செயலமர்வுகளுக்கும் மொத்தமா பாருங்க, இதுல இருபத்தெட்டு செயலமர்வுகள் நடக்கும். அந்த இருபத்தெட்டு செயலமர்வுகளுக்குமே நாங்க வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு வாட்ஸ்அப் குழுமம் ஒன்று டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதுல நீங்க ஜாயின் பண்ணி கொள்ளுங்க. அதுல வந்து பார்த்தோம்னா நீங்க அந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து உங்க நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யற விடயங்களை நீங்க வந்து எழுதுற நோட்ஸ், அதே மாதிரி நீங்க செல்ஃபா செய்த கேள்விகள், அதுக்கப்புறம் நீங்க விட்ட பிழைகளை அந்த நான் விளங்கப்படுத்த டிஸ்கஸ் டிஸ்கஷனை பார்த்து திருத்தி கொள்றது எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா நான் உங்கள் உங்களுக்கு ஒரு டைம் ஒன்று தருவோம். அந்த டைம்ல ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் தருவோம். அந்த டைம்ல நீங்க குரூப்ல என்ன செய்யப்படணும், அவ்வளவு பேர் இருக்க குரூப்ல நீங்க போடணும். உங்களுடைய பிழைகளை நாங்க வந்து எங்க என்ன செய்யலாம், உங்களோட டிஸ்கஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது இருபத்தி நாலு இன்டூ செவன் உங்களுடைய டிஸ்கஷன் உங்களுடைய டவுட்ஸை என்ன செய்யலாம்னு சொன்னா எங்ககிட்ட வந்து கிளியர் பண்ணி கொள்ளலாம். டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணி கொள்ளலாம். ஒவ்வொரு மாணவருக்கும் இந்த காலப்பகுதியில தனிப்பட்ட கவனம், ஏன்னா உங்களுடைய லைஃப்ல முக்கியமான ஒரு கட்டம். அதனால ஒவ்வொரு மாணவருக்கும் தனிப்பட்ட கவனம் செலுத்தப்படும். கீழே இருக்க பெஸ்ட் கமெண்ட்லையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் இது செஞ்சு வைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்கையும் போட்டு வைக்கிறேன், அதுலையும் ஜாயின் பண்ணி கொள்ளுங்க. ஓகே, ஸோ கிளாஸ்ல இந்த குறிப்பிட்ட இலக்கத்துக்கு கண்டக்ட் பண்ணி என்ன செய்யலாம், நீங்க ஜாயின் பண்ணி கொள்ளலாம். இதுல ஜாயின் பண்ணி கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி தான் ஏ எடுக்கணுமா, எந்த பாடத்துல இருந்தாலும் ஏ எடுக்கணுமா, அந்த குறிப்பிட்ட பாடத்துக்கான நூறு வீத தியரி தெரியணும். அதே மாதிரி கடந்த பதினஞ்சு வருஷத்துல வந்திருக்க பேப்பர் தெரியணும். ஓகே, ஸோ அந்த நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ரெண்டு பாடங்கள் வீதம் அழகாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு செயலமர்வுக்கு நாங்க வந்து ஒரு செயலமர்வு மொத்தம் இருபத்தெட்டு செயலமர்வு நடக்கும். ஒரு செயலமர்வுக்கு நாங்க வாங்குற கட்டணம் வெறுமனே முந்நூறு ரூபாய் தான். இப்போ உதாரணத்துக்கு இப்ப ஜனவரி இருபத்தோராம் தேதி அலகு பதினோராம் ஆண்டுல முதலாவது அலகு படிக்கிறீங்கன்னா, அதுவும் பத்தாம் ஆண்டுல ரெண்டாவது அலகு படிக்கிறீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட அலகு முடியறதுக்கு மட்டும் இப்ப முதலாவது அலகுக்கு ஒரு மாசம் கிளாஸ் போயிருக்கும், ரெண்டாவது அலகுக்கு ஒரு மாசம் கிளாஸ் போயிருக்கும். ஸோ ஒரு மந்த் பேமெண்ட் ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுலயே இந்த ரெண்டு பாடத்துக்கும் மொத்தம் மூவாயிரத்துக்கிட்ட பேமெண்ட் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஸோ லாஸ்ட் டைமுங்கிறதுனால எல்லாரும் இதில் ஜாயின் பண்ணி பலன் அடைஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக பேமெண்ட்டை நல்லா குறைச்சி ஒரு செயலமருக்கு வெறுமனே முந்நூறு ரூபாய் மட்டும்தான் இது செய்வோம். ஓகே, இதுல உங்களுக்கு ரெக்கார்டிங் கிடைக்கும். நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை அந்த ரெக்கார்டிங் தான், எனக்கும் விளங்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து சம்டைம் வேற வேற கிளாஸஸ் இருக்கலாம், ரெக்கார்டிங் கிடைக்கும். அந்த ரெக்கார்டிங் வந்து அன்லிமிட்டடா நீங்க எத்தனை தடவை வேணாலும் உங்களோட எக்ஸாம் வரைக்கும் திரும்ப திரும்ப பார்த்து போகலாம். ரெக்கார்டிங்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரீயான கொஸ்டின்ஸ் டியூட் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி நூறு வீத தியரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்திருக்க எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ, அதே மாதிரி எஸ் பேப்பர் மூன்று எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்சிக்யூ பேப்பர். இப்படி என்ன செய்யப்படும், ஃப்ரீயாக நடக்கும். ஆகவே இதுல வந்து இந்த கட்டண விவரங்களை இந்த வீடியோல சொல்றதுக்கு காரணம், ஆஹ் நான் லாஸ்டா பதிவிட்ட வீடியோவுக்கு அப்புறம் நிறைய மாணவர்கள் வந்து உங்களுடைய நிலைகள் அதே மாதிரி கட்டண விவரங்கள்லாம் கேட்டு அனுப்பியிருந்தீங்க. ஓகே, ஸோ அதனால சம்டைம் வந்து நாங்கள் மெசேஜ் பார்க்கறதுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால வந்து நாங்க மெசேஜ் பார்க்கறதுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய கிளாஸஸ் வந்து மிஸ் ஆகி கொண்டே போகும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல சொல்றோம். ஆகவே நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா ஒரு செயலமர்வுக்கு முந்நூறு ரூபா வீதம் இருபத்தெட்டு செயலமர்வுக்கும் மொத்தமா எண்ணாயிரத்தி நானூறு ரூபா கிட்ட வரக்கூடியதாக இருக்கும். மொத்த தரம் பத்து பதினொன்னு எல்லாத்தையும் படிப்பிக்கிறதுக்கு. ஆனா ஜனவரி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னுக்கு ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வெறுமனே ஆறாயிரம் மட்டுமே செலுத்தி ஜனவரி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னுக்கு நீங்க ஜாயின் பண்றதா இருந்தா ஆறாயிரம் மட்டுமே செலுத்தி என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணி கொள்ளலாம். அதுலயும் உங்களுக்கு அந்த ஆறாயிரத்தை முதலாவது செலுத்துறதுக்கு கஷ்டமா இருந்தா முதலாவது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தி அதுக்கப்புறம் ஒரு கிழமைக்கு அப்புறம் மிகுதியா இருக்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தி என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஓகே, ஸோ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இதுலயே கொடுத்துருக்கேன். இதுதான் டிஓசி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ். ஓகே, எண்பத்தி ரெண்டு முப்பது நானூத்தி ஐம்பத்தி மூன்று இந்த அக்கௌண்ட் நம்பர் நம்பருக்கு. ஏன்னு சொன்னா நாங்க நிறைய மெசேஜஸ் வரனால லேசுக்குள்ள பார்க்க மாட்டோம். ஸோ நீங்க வந்து நிறைய இந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் கேட்டு இருக்கிறனால வந்து இந்த இடத்துலயே அந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டிருக்கேன். ஓகே, ஸோ நீங்க குறிப்பிட்ட அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அதை அந்த ரிசீட்டை வந்து இதுக்கு அனுப்ப நோட்டியே என்ன செய்யலாம்னு சொன்னா உங்களுக்கான அந்த வாட்ஸ்அப் அந்த கிளாஸ் நடக்கிற அந்த பேமெண்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கான கிளாஸ் குரூப்ல வந்து உங்களை எட் பண்ணி விட்டுட்டு என்ன செய்வோம்னா ஒவ்வொரு நாளும் இதுக்கு முன்னுக்கு நடந்த ரெக்கார்டிங்ஸ், அதே மாதிரி டியூட்ஸ், அதே மாதிரி இதுக்கு முன் அதுக்கப்புறம் நடக்க போகிற லைவ் கிளாஸ் லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யப்படும், கிடைக்கும். ஆகவே நான் இதுல வந்து நான் சொல்லிக்கொள்ள ஒரே ஒரு என்னன்னு சொன்னா, இந்த முப்பது நாட்கள் தாராளம். உங்கள நம்பிக்கை வைங்க, உங்கள நம்பிக்கை வச்சு போராடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த முப்பது நாட்கள் உங்கள் உங்களுடைய முப்பது நாட்கள் உங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போற நாட்கள். அதனால கண்டிப்பாக என்ன செய்ய முடியும்னு சொன்னா, இந்த முப்பது நாட்கள்ல விஞ்ஞானத்துல நான் சொல்றத விடயங்களை, நான் மட்டும் படிப்பிக்கிறதை தாண்டி நான் சொல்ற விடயங்களை, இது நான் நான் சொல்ற விடயங்களையும் நீ உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் சேரும் போது கண்டிப்பாக என்ன செய்யலாம்னு சொன்னா பெரிய ஒரு ரிசால்ட்ஸை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா ஸ்கோர் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, லாஸ்ட் இயர் அச்சீவ்மெண்ட் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த வருஷமும் அதே மாதிரி செய்வோம். ஆகவே நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, ஆஹ் நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்றது இதுல வந்து என்ன செய்யுங்க, ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. தரம் பத்து பதினொன்று இருக்க எல்லா அளவுகளையும் படிச்சு அதே மாதிரி பாஸ் பேப்பர் கேள்விகளும் செய்து கெஸ்ட் பேப்பர், அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேப்பர் எல்லாம் செய்து பெர்ஃபெக்டா பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி, இப்ப இந்த மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி நீங்க எந்த அளவுக்கு லோவா இருக்கீங்களோ அது அப்படியே தலைகீழாகி பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நீங்க என்ன செய்யலாம்னா நல்ல பெர்ஃபெக்டா எக்ஸாமுக்கு போகலாம். ஓகேவா? ஸோ உங்க எல்லாருக்கும் எகெயின் ஒருக்கா சொல்லிக் கொள்றேன், எல்லாருக்கும் நல்ல ரிசால்ட் வரணும்னு சொல்லி இறைவனை நானும் வேண்டிக் கொள்றேன். கண்டிப்பா எல்லாருக்கும் ரிசால்ட் நல்ல ரிசால்ட்ஸ் வரும். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்க தயவு செய்து ஒரு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே.